நமஸ்காரம். அரசாங்கத்திலிருந்து இன்ன குறைந்தபட்ச வயது, அதற்கு மேல் கல்யாணம் பண்ணிக்கொள்ளலாம் என்று சட்டம் வைத்திருக்கிறார்கள். அது வரைக்கும் காத்து கொண்டிருந்து கல்யாணம் பண்ண வேண்டும். ஆனால் அது வரைக்கும் தான் காத்திருக்கிறோமா, அல்லது அதற்கு மேலேயும் பல ஆண்டுகள் காத்திருக்கிறோமா? யாரும் 21 வயது ஆகட்டும் உடனே கல்யாணம் பண்ணலாம் என்று அப்படி நினைப்பதாக தெரியவில்லை. குறைந்தபட்சம் 25, அதிலும் தயாரில்லை. 25இல் பார்க்க ஆரம்பித்தால் 28இல் ஆகலாம். இந்த நினைவோடையே பார்க்கிறார்கள். சரி, அது அவரவர் விருப்பம். அந்த நாட்களிலும் சிலருக்கு லேட் மேரேஜ் ஆகும். இந்த நாளில் அது பொதுவாகவே மாறிவிட்டது. நியூ நார்மல்னு சொல்லுகிறார்களே, அதை போல் ஆகிவிட்டது. இன்னும் கேட்டால் 30, 32 அப்படியே தள்ளி போய்த்தான் கல்யாணம் ஆகிறது. தள்ளி கல்யாணம் பண்ணிக்கொள்ள வேண்டும்ங்கிற விருப்பமே இதற்கு காரணமா, அல்லது வேற ஏதேனும் காரணங்கள் இருக்கின்றனவா? ஒன்று, சமுதாயத்தில் நம்மை சுற்றி இருப்பவர்கள் எல்லாருமே தள்ளித்தான் கல்யாணத்தை பற்றி யோசிக்கிறார்கள். எப்போதுமே கூட இருப்பவர்களெல்லாம் ஒரு மாதிரி சிந்திக்கும் போது தன்னிடையே நாமும் நம்முடைய உள்ளமும் அப்படிதான் சிந்திக்கும். மாற்றி யோசிக்கலாம். அதைத்தான் சொல்ல வந்தேன். 21 வயது, அதிலிருந்து எத்தனை நாள் தள்ளி கல்யாணம்னு இப்போது யாரும் பார்ப்பதில்லை. பொதுவா 28க்கு கல்யாணம், அதிலிருந்து சீக்கிரம் பண்ணி கொண்டேனா ஸ்டாண்டர்டே ஷிஃப்ட் ஆகிவிட்டது.
காரணம், முதல் காரணம், சுத்தி எல்லாரும் அப்படியே செய்கிறபடியால் மாற்றி செய்வதற்கு நமக்கு சற்று வெட்கம், ஏதோ ஒரு தடங்கல். இரண்டாவது, படிப்பே நிறைய ஆண்டுகள் ஆகின்றன. டிகிரின்னு முடித்தால் 20-21 வயதுக்கு முடிந்துவிடும். சரி, 21க்கு முடிந்தால் அதுக்கப்புறம் மேல் படிப்பு 23, அதேதாவது PhD போல இருந்தால் 25, 26. இப்படி படிப்பு அதிக நாட்கள் இருக்கிறபடியாலேயும் தள்ளுகிறது. அடுத்து பண தேவைகள். இன்னளவாவது சேமித்து வைத்துக் கொண்டால் தான் எதிர்பார்ப்புகளை சமாளிக்க முடியும். கல்யாணம் பண்ணிக்கொண்டு சேமிப்போம் என்பது மட்டுமல்லாமல் ஓரளவு சேமித்து வைத்துக் கொண்டால் தான் கல்யாணத்தையே சமாளிக்க முடியும். அது மொத்தமாவே ஒரு ஷிஃப்ட், மாறுதல். படிப்பதே கல்யாணத்துக்கு பின்னால் நடந்து கொண்டிருந்தது. அப்படி இருக்கும்போது கல்யாணத்துக்கு அப்புறம் பாஸ் பண்ணி எங்க பணம் சேர்ப்பது? அப்புறம் தான் சேர்த்து கொண்டிருந்தார்கள். இன்று அதெல்லாம் இல்லை. கண்டிப்பா படிப்பு முடிந்த பிற்பாடுதான், வேலைக்கு போயும் எக்ஸ்பீரியன்ஸ் வந்த பிற்பாடு, பணமும் சேர்த்து கொண்ட பிற்பாடு, இது ஒவ்வொன்றுமே நேரம்தான் கடத்தும். அடுத்து மூணாவது தான் மிக வினோதமான ஒரு காரணம். தள்ளி போனபடியாலேயே தள்ளி போகிறது. சீக்கிரமே பார்த்து விட்டால் 22 வயசுக்கு பெண் பார்க்கிறார், பிள்ளை பார்க்கிறார் என்றால் அது திடீரென்று தகைந்து முடிந்தாலும் முடிந்துவிடும், சட்டென்று கிடைத்துவிடும். தள்ளி தேட ஆரம்பித்தால் அதனாலேயே நேரமாகும். நாம் ஒரு இடத்துக்கு 6:30 மணிக்கு இருக்க வேண்டும். அது கிட்டத்தட்ட 3/4 மணி நேரம் பிரயாணம். 5:45க்கு கிளம்பினாலும் சரி, 5:30க்கே கிளம்பிவிட்டால் இன்னும் சரி. அப்ப ஏதோ டிராபிக் எல்லாம் காலியா இருக்கிற போல இருக்கும், நம்மளும் சீக்கிரம் போய் சேர்ந்தா போல இருக்கும், ஒரு டென்ஷன் இருக்காது. இதே நான் 6 மணிக்கு கிளம்பி இருந்தால் என்ன, சரி 6:45க்கு போக வேண்டியது தானே, இருக்காது, அது 7 ஆகும்.
7 கடிகாரத்தில் ஆவது மட்டுமல்ல, என் உள்ளத்தில் இன்னும் பதைபதைப்பு ஏற்படும். தள்ளி போகிற போல ஒரு எண்ணம். நேரத்தோடு கிளம்பிவிட்டால் சீக்கிரமே போனா போல இருக்கும். கொஞ்சம் நேரம் தாழ்த்தி விட்டால் நேரம் ஆகி கிளம்பினதுனாலேயே இன்னும் லேட் ஆகும். அதை போலத்தான் சொல்ல வந்தேன். நாம் நாள் கழித்து பார்க்கிறோம், தள்ளி கொண்டு போகிறது. தள்ளி கொண்டு போனபடியாலேயே தள்ளி போகும். மற்றொரு முக்கியமான காரணம், கல்யாணம் என்பது பொறுப்புகளை பற்றியது. கணவனும் சரி மனைவியும் சரி, என்ன வயதாக இருந்தாலும் பொறுப்பு ஏற்றுக்கொண்டாக வேண்டும். இந்த நாட்களில் படிப்பு பொறுப்பு, ஆபீஸ் பொறுப்பு, எத்தனையோ எதிர்பார்ப்புகள், பொறுப்புகள், அதெல்லாத்தையும் சமாளிப்பதற்கே போரும் போரும் என்று இருக்கிறது. அதையும் தாண்டி குடும்ப பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டால் மனைவியின் விருப்பம், கணவனின் விருப்பம், குழந்தைகளின் விருப்பம், பெற்றோரின் விருப்பம், அது சற்று பயமாக இருக்கிறது. முன்னாலெல்லாம் மற்ற இடங்களில் சற்று பொறுப்பு குறைவாக ஏற்றுக்கொண்டு குடும்ப பொறுப்பை அதிகமாக வைத்திருந்தார்கள். இப்போது எங்குமே பிரஷர், வேலையிலும் சரி எங்கும் சரி, சாதித்து காட்ட வேண்டும். அப்ப பொறுப்பு அதிகமாகிறது. அந்த பொறுப்பை தாங்குவதற்கே எக்ஸாஸ்ட் ஆகி விடுவார்கள். அதுக்கு மேல வீட்டுக்கு வந்தால் பொறுப்பா, கொஞ்சம் போகட்டமே பார்ப்போம், இதனாலேயே தள்ளி போய்விடும். சரி, இதெல்லாம் காரணங்கள். இதெல்லாத்தையும் தாண்டி ஒரு முக்கியமான காரணம் சீக்கிரம் பண்ணிக்கொள்வதற்கு இருக்கிறது, வயது. நாம் எல்லாவற்றையும் பார்த்தோமே தவிர இதற்கு நடுவில் இந்த பார்கெயின் வயதாகிறது. அப்புறம் சம்பாதிப்பதோ சேமிப்பதோ பொறுப்பை ஏற்றுக்கொள்வதோ வெவ்வேறு ஊர்களுக்கு வெக்கேஷன் பிரயாணம் போவதோ எல்லாமே கஷ்டப்படும், குழந்தை பெறுவதிலிருந்து. அதனால் ஒரு கல்யாணம்னு பார்க்கும்போது இளைய வயது, அதை விடுத்து தள்ளி தள்ளி போய் 28, 30, 32 என்று போய்கொண்டிருந்தால் அது நம்ம கையை விட்டு கண்ட்ரோல் போய்விடும். ஆனால் மற்றவற்றையெல்லாம் பார்ப்பதற்கு முன்னால், பாக்கியெல்லாம் பாருங்கள், ஆனால் அதற்கு முன்னால் கல்யாணம் என்பது இளவயதில் நடக்க வேண்டியது. அதற்கு அரசாங்கத்திலிருந்து என்ன வயது வைத்திருக்கிறார்களோ அது கண்டிப்பாக தாண்ட வேண்டும். தாண்டின பிற்பாடு பார்க்க வேண்டும். அதை தாண்டி மற்ற எல்லா கிரைட்டீரியாவும் அதன் தலையிலேயே பாரமாக இட வேண்டாம்னு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.